பிடாரி ஸ்ரீ இரட்டை செல்லியம்மன் திருக்கோயில். நாம் இன்னைக்கு ஆஹ், அமாவாசை ஊஞ்சல் உற்சவத்துக்காக வந்திருக்கோம். ஆகஸ்ட் பதினஞ்சு, பதினாறு, பதினேழு திருவிழா கோயிலில் இரும்புலியூர் கிழக்கு தாம்பரம் சென்னை ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பது. ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி ஒரு முக்கியமான ஒரு விவரத்தை உங்க கூட தெரிஞ்சுக்கிறோம். அதாவது இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா முழுக்கவே வளையல் இருக்கு. ஸோ என்ன ஃபங்க்ஷன்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். ஆடிப்பூரம், திரு ஆடிப்பூரம் கோயில்ல விசேஷமா நடக்க இருக்கு. அனைவரும் வந்து இந்த ஆடிப்பூரத்தை உங்களால முடியும்னா நீங்க வளையல் கூட இந்த மாதிரி வாங்கி கொடுக்கலாம். வந்து கலந்துக்கோங்கன்னு அனைவரையும் நாங்க அன்போடு அழைக்கிறோம். ஆகஸ்ட் பதினஞ்சு, பதினாறு, பதினேழு திருவிழா அனைவரும் வாங்க, திருவிழாவில் கலந்துக்கோங்க. ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி திரு ஆடிப்பூரம் நடைபெற இருக்கு. வருகிற ஞாயிற்றுக்கிழமை காலையில ஒரு ஒன்பது மணி அளவுல திரு கோயில், அதாவது பெருமாள் கோயில்ல இருந்து இங்க செல்லியம்மன் கோயிலுக்கு மிக சிறப்பாக பால்குட ஊர்வலம் நடைபெற இருக்கு. அனைவரும் வருக, அம்மன் அருள் பெருக. ஓம் சக்தி.